கவிதையின் தலைப்பு வெற்றி உன்னை வரவேற்கும். மனதோடு ஒன்று சேராத உணர்ச்சி ஒருபோதும் தந்துவிடாது மகிழ்ச்சி. அன்பான புன்னகை உன் இதழில் மலர்ந்தால் உன் உள்ளம் தூய்மையாகும். உண்மையான அன்பின் வெளிப்பாடே தாய்மையாகும். அன்பான புன்னகை உன் இதழில் மலர்ந்தால் உன் உள்ளம் தூய்மையாகும். உண்மையான அன்பின் வெளிப்பாடே தாய்மையாகும். நல்ல சொற்கள் நாவில் வலம் வந்தால் அது வலிமையான வாய்மையாகும். நல்ல சொற்கள் நாவில் வலம் வந்தால் அது வலிமையான வாய்மையாகும். வாழ்வெனும் போர்க்களத்தில் போராட கற்றுக்கொள். மொழி வளத்தையும் தமிழ் நிலத்தையும் சீர்குலைக்கும் தவறான அதிகாரத்தை ஆதிக்கத்தை கண்டால் எதற்கும் அஞ்சாமல் எதிர்த்து நில். வாழ்வெனும் போர்க்களத்தில் போராட கற்றுக்கொள். மொழி வளத்தையும் தமிழ் நிலத்தையும் சீர்குலைக்கும் தவறான அதிகாரத்தின் ஆதிக்கத்தை கண்டால் எதற்கும் அஞ்சாமல் எதிர்த்து நில். போலியான கவர்ச்சி கண்டு மயங்காதே. உண்மையான அன்பு பொய்யே சொல்லாதே. தோழா, போலியான கவர்ச்சி கண்டு மயங்காதே. உண்மையான அன்பு பொய்யே சொல்லாதே. போலியான புன்னகையில் போதையாக வாழ்வது அறியாமை. தெளிவான மனநிலையில் விழிப்பாய் இருப்பதே அறிவாண்மை. போலியான புன்னகையில் போதையான வாழ்வது அறியாமை. தெளிவான மனநிலையில் விழிப்பாய் இருப்பதே அறிவாண்மை. வாழ்வு செழித்திட உழைப்பை பின்பற்று, ஒழுக்கத்தை பின்பற்று, வாழ்ந்திடுவாய் நீ என்னாலும் இன்புற்று. வாழ்வு செழித்திட உழைப்பை பின்பற்று, ஒழுக்கத்தை பின்பற்று, வாழ்ந்திடுவாய் என்னாலும் இன்புற்று. தோழா, தோல்விகளை வேரோடு கிள்ளி எறிந்துவிடு. தோல்வியின் உன்னை நெருங்கும் போதெல்லாம் வேதனைகளை கிள்ளி எறிந்துவிடு வேரோடு. உழைப்பும் ஒழுக்கமும் உன்னை வாழ வைக்கும் சீரோடு. தோல்வி உன்னை நெருங்கும் போதெல்லாம் தோழா, வேதனைகளை கிள்ளி எறிந்துவிடு வேரோடு. உழைப்பும் ஒழுக்கமும் உன்னை வாழ வைக்கும் சீரோடு. வாழ்வில் வந்துவிடும் சோதனை, வாழ்வில் வந்துவிடும் சோதனை, வாழ்வென்றால் வந்து போகும் வேதனை. தோல்விகளை கண்டு தோழா ஒருபோதும் கலங்காதே. தோழா, தோல்விகளைக் கண்டு ஒருபோதும் கலங்காதே. உன் கண்ணீரை மறந்து உறக்கத்தை களைந்து விரைந்து எழுந்து வா, வெற்றி உன்னை வரவேற்கும். உன் கண்ணீரை மறந்து உறக்கத்தை களைந்து விரைந்து எழுந்து வா தோழா, வெற்றி உன்னை வரவேற்கும். வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு இந்த சோமர்களுக்கும் நன்றி. இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. கனியை பிழிந்திட்ட சாறு எம் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு.
தனிமை சுவையுள்ள சொல்லை தமிழெனும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டின் யாவருக்கும் தமிழ் மீதில் இனிமை. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு கவியரிக்கு புவி மேலே. தமிழ் என்னில் எம் உயிராம் இன்பத் தமிழ் குன்றும் மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம். தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழென்று தோள்தட்டி நீ ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று பாடு என்ற புரட்சி கவி பாவேந்தரின் வரிகளை வணங்கி நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கு தமிழ்தாயின் முதல் வணக்கம். புறநானூற்று பாடல். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா. நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புகுவதும் அன்றே. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா. நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புகுவதும் அன்றே. வாழ்தல் இனிது என வாழ்தல் இனிது என மகிழ்ந்து என்றும் இளமே. முனிவின் இன்னா தென்றலும் இளமே. மின்னோடு வானம் தன் துளி தலையே ஆறாறு கல் பொருது இறங்கும் மல்லர் பேரிடையார். முனிவின் இன்னா தென்றலும் கல் பொருள் இரங்கும் மல்லர் பேரிடையார். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா. நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புகுவதும் அன்றே. முறை வழி நீர் வழிபடும் புனை போல ஆறுயிர் முறை வழிபடும் என்பது திறவோர். நீர் வழிபடும் புனை போல ஆறுயிர் முறை வழிபடும் என்பது திறவோர். காட்சியின் தெளிந்த நம்மாகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா. நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புகுவதும் அன்றே. வாழ்தல் இனிது என்று மகிழ்ந்து என்றும் இளமே.
முனிவின் இன்னா தென்றலும் இலமே. மின்னோடு வானம் தன் துளி தழைஇ ஆராது கல் பொருது இரங்கும் மல்லர் பேரிடையார். கல் பொருது இரங்கும் மல்லர் பேரிடையார். நீர் வழிப்படும் புனை போலே ஆருயிர் முறை வழிப்படும் என்பது திறவோர். காட்சியின் தெளிந்தனம் ஆகலின், காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே.